வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சல்யூட் விண்வெளி நிலையம் பற்றி பார்க்க இருக்கிறோம். சல்யூட் என்பது சோவியத் யூனியன் வடிவமைத்து இயக்கிய உலகின் முதன் முதலில் ஏவப்பட்ட விண்வெளி நிலைய திட்டமாகும். ஏப்ரல் 19, 1971ஆம் ஆண்டு அன்று சல்யூட் 1 ஏவப்பட்டது. இது உலகின் முதல் விண்வெளி நிலையம் ஆகும். இந்த திட்டம் 1971ஆம் ஆண்டு முதல் 1986ஆம் ஆண்டு வரை இயங்கியது. சோவியத் ஒன்றியத்தின் ரஷ்ய நாட்டினால் இயக்கப்பட்ட இந்த விண்வெளி திட்டத்தில் சல்யூட் 1 முதல் சல்யூட் 7 வரை பல விண்வெளி நிலையங்கள் அடங்கும். இதன் அம்சங்கள்: இந்த விண்வெளி நிலையம் உருளை வடிவம் கொண்டவை. அவற்றுள் அழுத்தப்பட்ட பெட்டிகள், இயந்திரங்கள் மற்றும் கட்டுப்பாட்டு உபகரணங்கள் இருந்தன. சல்யூட் திட்டத்தின் முக்கிய நோக்கம் விண்வெளியில் நீண்டகால மனிதர் குடியிருப்பை சாத்தியமாக்குவதும் அறிவியல் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதும் ஆகும். சல்யூட் விண்வெளி நிலையங்கள் விண்வெளி வீரர்களுக்கு அறிவியல் சோதனை செய்யவும், பூமியை கண்காணிக்கவும் மற்றும் விண்வெளி ஆய்வு செய்யவும் பயன்படுத்தப்பட்டன. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவினில் சந்திப்போம்.